கதையின் தொடர்ச்சி. அமிர்தத்தின் கோபத்திற்கு தூபம் போட்டதும் அவள் தன் சுய அறிவை இழந்து விடுவாள் என்பதை அனுபவத்தில் அறிந்திருந்த நமச்சிவாயம் அந்த அரிய சந்தர்ப்பத்தை விட்டு கொடுக்க மனமின்றி, அமிர்தம், இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன். ஆனால் உன்கிட்ட மறைக்க எனக்கு கொஞ்சமும் மனமில்லை என்று ஆரம்பித்தான். காந்திமதி தன்னை பற்றி அண்ணனிடமோ அண்ணியிடமோ குறை கூறும் முன் தானே முந்திக் கொண்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் நமச்சிவாயத்தின் மூளையில் சட்டென்று ஒரு கற்பனை தோன்றியது. பூனை போல் இருந்தாளேன்னு பார்த்தேன், இப்படியா சங்கதி என ஆத்திரத்துடன் தனக்குள்ளே முணுமுணுத்த அமிர்தம் தமையனின் முகத்தை ஆவலுடன் பார்த்தாள். இதை கேட்டால் நீ இன்னமும் அதிகம் ஆச்சரியப்பட்டு போவாய். இன்றைய காலையிலே நீ ஏதோ வேலையாக கிணற்றடிக்கு போயிருந்தாய். அப்போ நான் மட்டும் கூடத்திலே தனியா உட்கார்ந்திருந்தேன். காந்திமதி காப்பியை எடுத்துக்கொண்டு வந்து நின்று கொண்டிருந்தாள். இதோ இப்படி இங்கே வச்சுட்டு போயேன் அம்மா என்று நான் தரையை சுட்டி காட்டினேன். அதுக்கு அவ என்ன பதில் சொன்னாள்னு நினைக்கிற? என் கையிலிருந்து வாங்கி சாப்பிட்டா இந்த காஃபி கசந்து போயிடுமா என்று கேட்டுவிட்டு அவள் ஒரு தினுசாக சிரித்தாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த பேச்சும் அந்த பச்சை சிரிப்பும் சேச்சே, குடும்ப பெண்ணுக்கு உகந்ததே இல்லை. சின்ன வயது, தடுமாறி போகிற இளம் பருவம், ஏதோ அறியாத்தனமாக உளறி விட்டாள்னு நான் அதை கண்டு கொண்டதாகவே காட்டிக்கல. இருந்தாலும் உனக்கு சொல்லி கொஞ்சம் எச்சரிக்க வேண்டியது நியாயம்னு தோணுச்சு, அதால என்று இழுத்தான். அமிர்தத்தின் கண்கள் கோபத்தினால் சிவந்து போயின. அவள் நெஞ்சம் பதைத்தது. நெசமாகவா அண்ணா? இவள் தன் கேவலமான நடத்தை வீட்டிலேயும் துவங்கி விட்டாளா? இருக்கட்டும், சொல்கிறேன் என ஆவேசத்துடன் எழுந்திருந்தாள். அவ்வளவு தூரம் அமிர்தத்தை தூண்டிவிட்ட போதும் இனி விஷயங்கள் தானே முன்னேறி கொண்டு பெரும் யுத்தம் ஒன்று ஆரம்பித்துவிடும் என்று திருப்தி அடைந்த நமச்சிவாயம் முகத்திலே பீதி குறிகளை வரவழைத்து கொண்டு மிகவும் பயந்தவன் போல் மெல்லிய குரலில், இதுதான் உன்னிடம் எனக்கு பிடிக்கிறதில்ல. ஏதாவது சொல்லிவிட்டா உடனே துடிதுடிச்சு கொண்டு சண்டைக்கு கிளம்பி விடுகிறாய். இந்த தடவையாவது நான் சொல்கிறபடி செய். அவசரப்பட்டு கொண்டு உன் நாத்தியோட சண்டை போட்டியோ உன் புருஷன் நாம் இருவரும் வேணும்னு அவள் மேல் கதை கட்டுவதாக எண்ணிக்கொள்வார். அதனால ஆத்திரப்படாது அமைதியாக இரு. நான் சொல்றது பொய்யா நிஜமான்னு உன் கண்ணாலேயே பார்த்துவிடு. பிறகு அவருக்கும் காட்டிவிடு. அதற்கப்புறம் அவர் உன் பேச்சை கேட்பார். காந்திமதியை கண்டிக்கிறது அவருக்கு நியாயமாகவும் தோணும் என்று உபதேசித்தான். அமிர்தத்துக்கு அண்ணன் கூறியது மிகவும் சரியென்று தோன்றியது.
சரிதான், நீங்க சொல்றபடியே கொஞ்சம் நிதானிச்சே செய்கிறேன் என்று அரை மனசுடன் ஒப்புக்கொண்டாள். ஆனால் அன்று முழுவதும் அவளுக்கு பொறுமையாகவே இருக்க முடியவில்லை. காந்திமதியை கண்ட பொழுதெல்லாம், உன் சாயம் வெளுத்து போச்சு, உன் ரகசியம் என் கையில சிக்கிக்கிட்டது, இரு சொல்கிறேன் என தனக்குள்ளேயே கருவி கொண்டிருந்தாள். மறுநாள் பகல் வேளைக்கு காந்திமதி முதலியாரிடம் கூறியிருந்தபடி சென்று பணத்தை பெற்றுக்கொள்ள ஆற்றுக்கு நீர் எடுத்து வருவதாக குடத்துடன் கிளம்பினாள். கூடத்தரை மீது மோகனாவின் கிழிந்த பாவாடை ஒன்றை சரிப்படுத்தி தைத்து கொண்டிருந்த அமிர்தம் அண்ணன் முகத்தை அர்த்த பாவத்துடன் திரும்பி பார்த்தாள். கயிற்றுக் கட்டிலின் மீது கால்களை முடக்கி கொண்டு சாவாதனமாக வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவி கொண்டிருந்த நமச்சிவாயம் பதிலுக்கு கண்களை சிமிட்டி ஜாடை செய்தான். என்னம்மா காந்திமதி, இந்த வெயிலிலே என்னத்துக்கு புறப்படுற? கொஞ்சம் வெயில் தணிஞ்ச பிறகுதான் போகக்கூடாதா என்றாள் ஏளனம் மிகுந்த குரலில். வாயிலை தாண்ட கால் எடுத்து வைத்த காந்திமதி சிறிது தயங்கியபடி தன் அண்ணன் மனைவியை ஏறிட்டு பார்த்தாள். கடுமையும் அதிருப்தியும் நிலவி நின்ற அந்த முகத்தினின்று அவளால் எதுவும் ஊகிக்க முடியவில்லை. இப்போ போனாதான் எனக்கு மற்ற வேலைகளை உடனே வந்து கவனிக்க சரியா இருக்கும் என்று பதில் அளித்துவிட்டு அதற்கு மேல் நின்று வார்த்தையாட விரும்பாது வேகமாக வெளியே சென்று விட்டாள். பாத்துக்கோ பாத்துக்கோ என்று கூறுவது போல் தலையை பலமாக ஆட்டி அபிநயத்த நமச்சிவாயம் வெற்றிலையை வாயில் திணித்து கொண்டான். தன் வார்த்தைகளுக்கு கொஞ்சமும் மதிப்பு கொடுக்காது மிகவும் அலட்சியமாக வெளியே சென்ற காந்திமதி மீது அமிர்தத்திற்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. கையில் இருந்த பாவாடையை வெறுப்புடன் சுருட்டி மூலையில் எறிந்துவிட்டு எழுந்திருந்தாள். நீ எங்கே புறப்படுற என வினவிய நமச்சிவாயம் உற்சாகத்துடன் சிரித்தான். அந்த திருட்டு கள்ளிய கையும் களவுமா கண்டுபிடித்து விடப் போகிறேன். நான் வருகிற வரைக்கும் வீட்டை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அந்த நொண்டி பிணம் புழக்கடையில வேர்க்கடலையை உரிச்சு கொண்டு உட்கார்ந்துருக்கு. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இல்லாட்டா அரை வினாடியில ஒரு கூட கடலையும் அந்த பூதகி தின்னு விடுவாள் என்று உத்தரவிட்ட அமிர்தம் முற்றத்திலே வைத்திருந்த நீர் நிறைந்த குடத்தை மடார் என கீழே சாய்த்து ஒரு நொடியில் காலி செய்தாள். காந்திமதி மேல் ஏற்பட்ட ஆத்திரத்தை குடத்தின் மீது காட்டுகிறவள் போல அதை எடுத்து ஜங் என இடுப்பில் வைத்து கொண்டு புறப்பட்டாள். நீயும் ஆற்றுக்கு தண்ணி எடுக்க கிளம்பிட்டியா? வேடிக்கைதான் என்று கைத்தட்டி ஆர்ப்பரித்த நமச்சிவாயம், அமிர்தம் பின்னாடியே போய் தூரத்திலே நின்று பார்த்துட்டு வந்த சுவடு தெரியாமல் வந்துடு. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் போல உன் புருஷனிடம் இந்த நாடகத்தை ஒரு நாள் கண்கூட காண்பிச்சு விடு. இடத்தையும் ஆசாமியையும் தெரிஞ்சுக்கோ என்று யோசனை சொல்லி கொடுத்தான். அமிர்தம் தெருக்கோடி வரை சென்று மறையும் வரை வாசலில் நின்று பார்த்துவிட்டு கதவை தாளிட்டு கொண்டு உள்ளே வந்தான் நமச்சிவாயம். புழக்கடை தாழ்வாரத்தில் தமயந்தி உட்கார்ந்து கொண்டு கடலையை உரித்து சேர்க்கும் வகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள்.
என்பதை அங்கே சென்று ஒரு முறை மேற்பார்வையிட்டு நிச்சயம் செய்து கொண்ட பின்பு நிம்மதியான மனதுடன் கூடத்திற்கு திரும்பி வந்தான். 2 நாட்களாக கிடைக்காத ஓர் அரிய சந்தர்ப்பம் இப்பொழுது அவனுக்கு கிடைத்திருந்தது. வீண் காலதாமதம் செய்வது முட்டாள்தனம் என மிகவும் ஜாக்கிரதையாக கூடத்து அறைக்குள்ளே சென்றான். அமிர்தத்தின் பெட்டியில் எப்பொழுதும் கொஞ்சம் சில்லறை தாராளமாக கிடக்கும் என்பதை பன்முறை அனுபவத்தில் அறிந்திருந்த அவன் கையில் தயாராக வைத்திருந்த கொத்துச் சாவிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக பூட்டை திறக்க உபயோகித்து பார்த்தான். சில வினாடிகளில் அவனது முயற்சி வெற்றியளித்து விட்டது. அமிர்தம் வருவதற்குள் முந்திக் கொண்டுவிட வேண்டுமென்று துரிதமாக அவளது பெட்டியை மேலும் கீழும் ஆராய்ந்தான். புடவைகளின் மடிப்புகளிடையே கனமாக ஒரு கத்தை கையில் தட்டுப்படுவதை உணர்ந்து அதை வெளியே இழுத்து வெளிச்சத்தில் பார்த்த அவனது கரங்கள் பேராசையினால் நடுங்கின. அந்த நோட்டுக் கத்தையை அப்படியே எடுத்துக்கொண்டு விட்டால் பிறகு பெரிய ஆபத்து வந்து சம்பவிக்கும் என்று அஞ்சியவனாக கத்தையின் நடுவே சில நோட்டுகளை மட்டுமே உருவி எடுத்து இடையில் செருகிக் கொண்டு அதை திரும்ப முன்னிருந்த இடத்தில் பத்திரமாக வைத்தான். இன்னும் ஏதாவது கிட்டுமா என்று துழாவி பார்க்கையில் துருப்பிடிக்காத தகர டப்பா ஒன்றிலே நசுங்கி தேய்ந்து உருமாறி கிடந்த தங்க காப்பு ஒன்று அவன் கண்ணில் தென்பட்டது. சமயத்திற்கு உதவியாக இருக்கும் என்று அதையும் எடுத்து இடுப்பிலே பத்திரப்படுத்தி கொண்டு பெட்டியை சந்தடி செய்யாது சாத்தி மூடி பூட்டிவிட்டு வாயிற்கதவை நன்றாக திறந்து வைத்துவிட்டு புழக்கடைக்குச் சென்று தமயந்தி அருகில் போய் உட்கார்ந்து கொண்டான். அமிர்தத்தைக் கண்டு பயப்படுவது போல் அவளது அண்ணனான நமச்சிவாயத்தையும் கண்டு தமயந்தி வெகுவாக அஞ்சினாள். தன்னையே விரைத்து பார்த்து கொண்டு அருகில் உட்கார்ந்திருந்த அவனைக் கண்டு அவளது கரங்கள் பயத்தில் நடுங்கின. இவ்வளவு நாழியா செய்த வேலை இதானா ம் என்று அந்த சிறுமியிடம் ஓர் அதட்டல் போட்டுவிட்டு வாயிலிருந்த வெற்றிலைச்சாறை உட்கார்ந்த இடத்திலிருந்து தூவென காரி உமிழ்ந்தான். தமயந்தி சிரமப்பட்டு உரித்து சேகரித்திருந்த கடலை விதைகளை இரு கைகளிலும் வாரி எடுத்துக்கொண்டு உல்லாசமாக அவைகளை ருசி பார்த்த வண்ணம் இருந்தான். விரட்டப்பட்ட நாயைப் போன்று பெருமூச்செறிந்து கொண்டு வேகமாக உள்ளே வந்த அமிர்தம் குடத்தை இறக்கி கீழே டக்கென வைத்துவிட்டு அண்ணா என்று அலறினாள். கூடையில் மிகுதியாக கிடந்த ஒரு பிடி கடலையையும் அள்ளி வாயில் போட்டுக்கொண்ட நமச்சிவாயம் அவசரமாக அதை மென்று கொண்டே ஏன் அமிர்தம், இங்கேதான் இருக்கிறேன் என்று பதிலளித்த வண்ணம் கூடத்திற்கு வந்தான். கதவை திறந்து போட்டுட்டு அங்க என்ன செய்றீங்க என இரைந்து கேட்ட அமிர்தம் மூச்சுவிட தடுமாறிக்கொண்டு நீங்க சொன்னது அவ்வளவும் உண்மை அண்ணா. அந்த திருட்டுக்கள்ளி சம்பந்த முதலியார் வீட்டுக்குள்ளே போனவள் அரை மணி ஆகியும் வெளியே வரவில்லை. அவளுக்கு பின்னாடி ஆற்றுக்கு போன நான் தண்ணி எடுத்துக்கொண்டு இதோ திரும்பி வந்திருக்கிறேன்.
அவர் வீட்டிலே வயசு பொம்பளை, இவளுக்கு என்ன வேலை? இன்னைக்கு அவர் வரட்டும், சொல்கிறேன் என்று கோபத்துடன் கூச்சலிட்டாள். இனி அமிர்தம் மேற்கொண்டு கவனித்து கொண்டு விடுவாள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்ட நமச்சிவாயம், அமிர்தம், உன்னை ஒன்று கேட்கிறேன், எனக்காக நீ தயவு செய்து அதை செய்யணும். எப்போ நான் இங்கே வந்தாலும் உங்கள் குடும்பத்திலே சண்டையை உண்டு பண்ணி விட்டு போகிறேன்னு உன் புருஷர் போன வாட்டி ஜாடையாக என்னை திட்டி விட்டார். அதனால் நான் இன்னைக்கு சாயங்காலம் ஊருக்கு போகிற வரைக்கும் நீ சும்மா வாயை அடக்கி கொண்டு இருக்க வேணும். நான் போன பிறகு உன் புருஷனிடம் எல்லாத்தையும் சொல்லி இஷ்டப்படி செய்துக்கோ. அது வரைக்கும் சும்மா இரு, உனக்கு புண்ணியம் உண்டு என்று மிகவும் கெஞ்சுகிறவன் போல் குழைவாக கேட்டான். என் பிறந்த வீட்டு மனுஷங்களை கண்டாலே அவருக்கு ஆகாது. அவர் கிடக்கிறார். உங்களுக்காக நான் இன்னைக்கு முழுவதும் வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன். நாளைக்கு இவளை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. வைக்கிற இடத்துல இவளை வைக்காட்டா என் பெயர் அமிர்தம் இல்லை என ஆக்ரோஷத்துடன் பேசிய அமிர்தம் புடவை தலைப்பை இழுத்து கட்டிக்கொண்டு மறுநாள் யுத்தத்திற்கு இப்போதே ஆயத்தம் செய்கிறவள் போல் வேகமாக பின்பக்கம் சென்றாள். அன்றைய சாயங்காலம் நமச்சிவாயம் தன் மூட்டைகளை கட்டிக்கொண்டு ஊருக்கு திரும்பினான். ஒரு மாத காலத்திற்கு வேலை இல்லாவிட்டாலும் தேவையான அளவு பணம் அவனிடம் இருந்தது. வீணாக சகோதரி வீட்டில் தங்கி பிறகு சந்தேகத்திற்கு இடம் வைத்து கொள்வதை விட முன்னாடியே விலகிவிடுவது உத்தமம் என்ற எண்ணத்தில் அவசரமாக விடைபெற்று கொண்டு புறப்பட்டான். சிவானந்தம் உசுப்பிற்காக, இருந்துவிட்டு போங்களேன், அவசரம் என்ன என்று ஒரு தடவை சொல்லி வைத்தார். இந்த கஷ்ட காலத்தில் விருந்தாளியாக வந்து 10 நாள் நங்கூரம் போட்டுவிடப் போகிறானே என்று அவனை கண்டு பயந்திருந்த அவனுக்கு அவன் ஊருக்கு புறப்பட்டதும் நிம்மதி ஏற்பட்டது. நமச்சிவாயம் இந்த முறை இவ்வளவு சீக்கிரம் சகோதரியின் வீட்டை விட்டு கிளம்பிச் சென்றது காந்திமதிக்கு மிக்க ஆச்சரியத்தை கொடுத்தது. அது சமயம் அவன் தமயந்தியின் விஷயமாக தன் சகோதரியிடம் சேர்ந்து செய்திருக்கும் சூழ்ச்சிக்கு நேரில் சென்று முயற்சிக்க புறப்பட்டு போய்விட்டானோ என்று கூட சந்தேகமும் அவளுக்கு தோன்றியது. எனினும் அவன் வருவதற்குள் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றிகரமாக முடித்துவிடலாம் என எண்ணிக்கொண்டு காந்திமதி நிம்மதியாக அன்று பொழுதை கழித்தாள். முதல் நாளைப் போல் நீண்ட நேரம் முதலியார் தம்பதியிடம் பேசிக்கொண்டிருக்க காந்திமதிக்கு அன்று பகல் வேலை இருக்கவில்லை. அவள் வீட்டை விட்டு புறப்படுகையில் சிவானந்தம் வெளியே இருந்து களைப்புடன் வந்து கொண்டிருந்தார். சம்பந்த முதலியாருக்கு அவரது நண்பர் ஆசிரமத்தை பற்றி விசாரித்து நீண்டதொரு கடிதம் எழுதியிருந்தார். அதை முதலியார் படித்து முடிக்கும் வரை காந்திமதிக்கு காத்திருக்க பொழுது இருக்கவில்லை. அண்ணாச்சி, அதை கொடுங்க, தமிழே தானே எழுதியிருக்கார், அதை சாவகாசமாக வீட்டிலே ராத்திரி மெல்ல எழுத்து கூட்டி படித்து கொள்கிறேன். நாழியாகிவிட்டது. ஒரு நாள் போல இப்படி நாழியாகி வீடு சென்றால் பின்னால் வீண் சந்தேகத்திற்கு இடமாகிவிடும் என்றாள்.
சரிம்மா தங்கச்சி, கடிதத்தை படிச்சுவிட்டு பின்னாடி என்னிடம் கொடுத்துவிடு. அதன் கடைசி பக்கத்திலே ஆசிரமத்து விலாசம் விவரமா அவர் எழுதியிருக்கிறார். அதன் தலைவிக்கு குழந்தையை பற்றி எழுதி கேட்கணும். நாளைக்கு அல்லது மறுநாள் இந்த பக்கம் வரும்போது மறக்காமல் இதை எடுத்து வா என்று கூறிவிட்டு அந்த கடிதத்தை அவளிடம் அளித்தார். காந்திமதி அதை வாங்கி பத்திரமாக புடவைக்குள் மறைத்து வைத்துக்கொண்டு நீர்க்குடத்துடன் வேகமாக திரும்பினாள். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் காந்திமதியை கண்ட அமிர்தம், குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பு வருகிறாள், திருட்டு கள்ளி, பாருங்க உங்க அழகு தங்கையை என்று கிரீச்சென்று அலறினாள். குடத்தை முற்றத்து ஓரத்தில் இறக்கி வைத்துவிட்டு காந்திமதி திகைப்புடன் கூடத்தரையை திரும்பி பார்த்தாள். சொத்து என்று கூறிக்கொள்ள சொந்தமாய் இருந்த அவளது மரப்பெட்டி கூடத்து தரையில் திறந்து கிடந்தது. அதன் உள்ளே மடித்து பத்திரமாக வைத்திருந்த அவளுடைய இரு பழம் புடவைகளும் மூலைக்கொன்றாக அலங்கோலமாக சுருட்டி வீசி எறியப்பட்டிருந்தன. பெட்டிக்கு அருகிலேயே கிடந்த வெற்று காகித உறையை கண்ட அவளுக்கு ஏற்பட்ட கிலியில் இருதயம் நின்றுவிடும் போல் இருந்தது. முதல் நாள் விற்ற அந்த ஆபரணத்திற்காக முதலியார் காந்திமதியிடம் அளித்த 40 ரூபாய்களையும் அவள் பத்திரமாக அந்த காகித உறையில் தன் பெட்டிக்குள் வைத்திருந்தாள். காகித உரையையும் அமிர்தத்தையும் மாறி மாறி பார்த்த காந்திமதிக்கு துயரம் தாள முடியவில்லை. கண்களில் பெருகிய நீரை சமாளித்து கொண்டு அவள் எதுவும் பேசும் முன் புழக்கடையிலிருந்து வேகமாக பாய்ந்து வந்த சிவானந்தம் உரத்த குரலில், நீ இப்பொழுது எங்கே போயிருந்தாய் சொல்? நிதமும் வெயில் வேளையில் ஆற்றுக்கு போவதன் மர்மம் தெரிந்துவிட்டது. உண்மையைச் சொல்லிவிடு, இல்லாவிட்டால் என்று 8 வீடு கேட்கும்படி கர்ஜித்தார். அவமானத்தினால் காந்திமதியின் முகம் இரத்தமென சிவந்து போயிற்று. துக்கத்தினால் பேச முடியாது உதடுகள் துடித்தன. முடிவில் அவள் மிகவும் சிரமப்பட்டு கொண்டு அண்ணா என்று வாயை திறக்கும் முன் அமிர்தம் அடிபட்ட வேங்கையைப் போல் கோபத்துடன் குறுக்கிட்டாள். நான் சொன்னதை இவள் இல்லைன்னு நிரூபிக்கட்டும், பார்க்கலாம். ஒரு நாள் போல நிதைக்கும் இந்த வேளையில் இவள் சம்பந்த முதலியார் வீட்டுக்கு போய் வந்து கொண்டிருப்பதை இந்த ஊரே தெரிஞ்சு கொண்டிருக்கு. முதலியாருக்கும் இவளுக்கும் சிநேகிதம் உண்டு என்பதை இங்கே அறியாதவங்க ஒருத்தர் பாக்கி இல்லை. வெக்கக்கேடு, எனக்கு நாக்கை பிடுங்கிக்கலாமென்று இருக்கு என்று கத்தினாள். தன் தலைமீது யாரோ ஒரு வண்டி நெருப்பை அள்ளி கொட்டி விட்டதைப் போன்று ஒரு கணம் திகைப்பில் ஸ்தம்பித்து போனாள் காந்திமதி. அண்ணன் மனைவி தன் மீது சுமத்திய அபாண்டமான பழியை கேட்டு அவள் நெஞ்சம் பதைத்தது. அண்ணி, அக்கிரமமாக சொல்லாதீங்க. வீணா ஒரு பெண் மேலே பழி சொல்கிறது கடவுளுக்கு பொறுக்காது. பெண்களை பெற்றிருக்கும் நீங்கள் இப்படி சொன்னால் நல்லாவே இல்லை என்று பதிலளித்த காந்திமதிக்கு மேலே பேச முடியவில்லை. துக்கம் தாளாது ஹோவென்று அவள் வாய்விட்டு அழுதுவிட்டாள். நீலிக்கு கண்ணு நெற்றியிலே என்பாங்க, அதுபோல உடனே அழுதுவிட்டா. செய்கிற தப்பெல்லாம் மறைச்சு போயிடுமா? கண்ணகி போல என்னமா சாபம் போட்டு பார்க்குறியே? நான் உன் மேலே வேணும்னு கதை கட்டி சொல்லலை.
உங்க அண்ணாவே தன் கண்ணால பார்த்த பின்புதான் கேட்கிறார் என்று உரத்த குரலில் கர்ஜித்த அமிர்தம் கோபத்துடன் கணவன் பக்கம் திரும்பி, உங்க தங்கச்சி மேலே நானா வீண் பழி போட்டு பேசுறேன்? கல்லு பிள்ளையார் மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கீங்களே. முதலியாருக்கும் இவளுக்கும் சிநேகிதமோ என்னமோ? அது உங்க பாடு, உங்க தங்கச்சி பாடு. இந்த திருட்டு கள்ளி என் பெட்டியை திறந்து 40 ரூபாய் எடுத்து தன் பெட்டிக்குள்ளே ஒளிச்சு வைத்திருக்கிறாளே, அதுக்கென்ன சொல்றாளாம் கேளுங்க. அந்த தங்க காப்பை என்ன பண்ணினாலாம் கேளுங்க என்று கத்தினாள். உங்கள் பணத்தை திருடி கொண்டேனா அண்ணி? இதென்ன இடிமேல் இடி என்று அழுகையை மறந்து ஆச்சரியத்துடன் கேட்டாள் காந்திமதி. ஆமாம், இடிமேல் இடி இடிச்சு மழை பெய்யுது. என் பெட்டியை திறக்காம உன் பெட்டிக்குள்ள பணம் பறந்து ஓடி வந்து குடியேறிக்கிட்டது இல்லையா என எகத்தாளமாக வினவிய அமிர்தம் கோபத்துடன் முகத்தை தோளில் இடித்து கொண்டாள். அண்ணி, அது என்னுடைய பணம். உங்கள் பணத்தை பற்றி சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறிவிட்டு துக்கம் தாளாது விம்மி அழத் துவங்கினாள் காந்திமதி. இதுவரை கோபத்துடன் சற்று மௌனமாக இருந்த சிவானந்தம், உன்னுடைய பணம் என்கிறாயே, உனக்கு திடீர்னு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? அந்த முதலியார் பயல் கொடுத்ததா? ஒப்புக்கொள் உண்மையை. இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டு நீ என் மானத்தை குலைப்பதை விட செத்து ஒழிஞ்சியானாலும் எனக்கு எவ்வளவோ நிம்மதியா இருக்கும். வெட்கம் கெட்டவளே, உன் புத்தி இவ்வளவு ஈனமாக இறங்கி போகணுமா? பட்ட பகலிலே ஐயோ சகிக்கல என ஆத்திரத்தில் சரமாரியாக பேசிக்கொண்டு போனார். மேலே கேட்டுக்கொண்டிருக்க மனம் தாளாத காந்திமதி கண்ணீரை துடைத்து கொண்டு, அண்ணா, விசாரித்து விட்டு பேசுங்க. வீணா வார்த்தைகளை கொட்டிவிட்டா பின்னாடி அள்ள முடியாது. முதலியார் வீட்டுக்கு நான் போனது வாஸ்தவம். ஆனால் நீங்க சந்தேகிக்கிறபடி அவருக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. முதலியார் வீட்டில் அவர் மட்டும் தனியாவா இருக்கிறார்? அவர் பெஞ்சாதியும் இருக்கிறாங்கள். அண்ணா, வயசிலே அவர் எனக்கு அப்பா போல. அத்தனை நல்ல மனுஷரை பற்றி சந்தேகிப்பது பெரிய பாவம். அவங்க வீட்டுக்கு நான் ஒரு காரியமாகத்தான் போய் வந்து கொண்டிருந்தேன். தமயந்தியை படிக்க வைக்காம வீட்டுடன் வச்சிருக்கிறது நியாயம் இல்லைன்னு எனக்கு தோன்றியது. எங்கே படிக்க வைக்கலாம்னு யோசனை கேட்க அங்கே போனேன். அவருடைய உதவியை கேட்டு அங்கே நான் போக நேர்ந்ததற்கு ஒரு வகையில் அண்ணிதான் காரணம். அமிர்தமும் அவங்க அண்ணார் நமச்சிவாயமும் உங்களுக்கு கூட தெரியாம ரகசியமா யாரோ ஒரு மரக்காயர்கிட்ட தமயந்தியை வித்துவிட ஏற்பாடு பண்ணி கொண்டிருந்தாங்க. அதனால அதை தடுக்க நான் முதலியார் உதவியை நாடினேன். இதுதான் உண்மை. நீங்க வேணுமானால் அவரை விசாரித்து கொள்ளுங்க என்று மூச்சு விடாது பேசினாள். அமிர்தத்தின் குற்றமுள்ள மனம் அதை கேட்டதும் பதட்டமடைந்தது. அடித்து விடுகிறவள் போல் கையை நீட்டிக்கொண்டு காந்திமதி முன்னால் ஓடி வந்து ஆக்ரோஷத்துடன் நின்றாள் அவள். பொய் பொய், இவள்தான் கெட்டவள் என்பதோடு போகக்கூடாது என்று என் மேலே ஒரு பெரும் அபவாதத்தை சுமத்துகிறாள். இவள் கண் அவிஞ்சுதான் போயிடும். என் அண்ணா கிட்ட இவள் தவறாக நடந்து கொண்டதை கூட இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவாள். அவர்தான் அப்படி தவறி நடந்தார் என்று மாற்றிச் சொன்னாலும் சொல்லுவாள் பொய்க்காரி. இந்த பணத்தை என் அண்ணன்தான் திருடி தன் பெட்டியிலே வைத்து விட்டதாக கதை சொன்னாலும் சொல்லுவாள் கள்ளி என்று கத்திய அமிர்தம் தொடர்ந்தாற்போல், இவ்வளவு நெஞ்செழுத்தமா? என்மேலே அபாண்டமா ஒரு பொய் சொல்கிறாளே இவள். அதை கேட்டுக்கொண்டு நீங்க சும்மா நிற்கிறீங்களே, உங்க நெஞ்சு கொதிக்கலையா? இந்த ஆத்திர வார்த்தைகளை கேட்டு என்னைக்கு இவள் வீட்டில காலடி வைத்தாலோ அன்னைக்கே என் சந்தோஷம் அஸ்தமித்து போயிடுச்சு. யாரை சொல்லியும் குற்றமில்லை, என்னை பெற்ற பாவிகள் என்னை கொண்டு வந்து ஒரு பாழங்கிணற்றில் என முடிக்காது தலையில் படீர் படீர் என அறைந்து கொண்டு ஓவென்று ஓலமிடத் தொடங்கிவிட்டாள். கூடத்தில் நடந்த இந்த சண்டையையும் அழுகுரலையும் கேட்ட தமயந்தி மிகவும் கலவரமடைந்து போனாள். ஆவலை அடக்க மாட்டாது தாழ்வாரத்தில் நின்று மெல்ல வாயிற்படி அருகே வந்து எட்டி பார்த்தாள். காந்திமதி முகத்தை கரங்களால் புதைத்து கொண்டு விம்மி அழுது கொண்டு நிற்பதைக் காண அவளுக்கு அழுகை வந்தது. கூடத்திலே முன்னும் பின்னும் கோபத்துடன் உலாவிக் கொண்டிருந்த சிவானந்தம் தன் பக்கம் திரும்புவதை கவனித்த அச்சிறுமி அத்துடன் தலையை பின்னுக்கு இழுத்து கொண்டு சுவருடன் ஒட்டி கொண்டாள். தன் ஆருயிர் மனைவி அழுது புலம்புவதைக் காண சகிக்காத சிவானந்தம் மிகவும் உத்தமி போல, அண்ணி மேல குற்றம் பேச வந்துட்டியே, இந்த முதலியாருடன் உனக்கு எத்தனை நாளா சிநேகம்? அது முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும், உண்மையை சொல் என்று உக்கிரமாக அதட்டினார். அண்ணன் தன் பேச்சுகளை நம்பவில்லை, மனைவி சொல்லி கொடுத்ததை தான் உண்மை என்று எண்ணுகிறார் என்பதை உணர்ந்து கொண்ட காந்திமதிக்கு அவமானத்தினால் உடல் குன்றி போயிற்று. அவளது கண்ணீரும் அழுகையும் நின்றன. அதற்கு பதில் அவ்வளவு நாட்களாக அடக்கி கிடந்த ஒரு துணிச்சல் சற்றுக்கு மீறி பீறிட்டு கொண்டு வெளியே வந்தது. அண்ணியின் பேச்சை நம்பிக்கொண்டு நீங்க இப்படி தாறு மாறாக கேட்கிறது நியாயமில்லை என பதிலுக்கு கோபத்துடன் மொழிந்தாள். சிவானந்தத்தின் சினம் உச்ச நிலையை அடைந்தது. தன்னை எதிர்த்து பேசும் அளவுக்கு காந்திமதிக்கு அவ்வளவு தைரியமா என வெகுண்டு, எனக்கு கேட்க உரிமை இல்லாமல் பிறகு எவனுக்கு உரிமை இருக்கிறது? என் ஆதரவிலே நீ இருக்கிறது ஞாபகம் இருக்கட்டும் என்று சீறினார். உங்கள் ஆதரவிலே நான் இருக்கிறது வாஸ்தவம் அண்ணா. நானும் உங்களைப் போல ஒரு ஆண் பிள்ளையாய் இருந்தா இந்த வீட்டிலே இருப்பதை உங்களோடு பகிர்ந்து சாப்பிட எனக்கு சட்டப்படி உரிமை இருந்திருக்கும். ஆனால் பாழும் பெண் என்று பிறந்து விட்டதனால் தர்மத்திற்கு எனக்கு சோறு போடுவது போல் நீங்கள் அலுத்து பேசுறீங்க. நான் உங்களுக்கு பாரமாக இங்கே இருப்பது தப்புதான் அண்ணா என்றாள் துயரத்துடன். மீண்டும் அவள் கண்களை நீர் மறைத்து கொண்டது. உரிமை கிரிமைன்னு பெரிய நியாயம் பேச வந்து விட்டாள். அவ்வளவு ரோஷக்காரியாக இருந்தால் வெளியே புறப்பட்டு போய்விடணும் என்று தன் ஓலத்தின் நடுவே கிரீச்சிட்டு கத்தினாள் அமிர்தம். கண்ணீரை துடைத்து கொண்ட காந்திமதி அமிர்தத்தின் பக்கம் திரும்பி திடமான குரலில், அண்ணி, நீங்க கேட்கிற கேள்வியைத்தான் நானும் என் மனசுக்குள்ளே செத்த முன்னே கேட்டுக்கொண்டேன். எனக்கு மட்டும் ஒரு கடுகளவு தன் மதிப்புங்கிறது இருந்ததுன்னா நான் இங்கே அரைகணம் இனிமேலே தங்கி இருக்கக்கூடாது. நான் ஏன் உங்களுக்கெல்லாம் பாரமாக இருக்கணும்? இதோ இந்த நிமிஷமே போய்விடுகிறேன் என்று கூறிவிட்டு சட்டென குனிந்து தரையில் கிடந்த தன் இரு புடவைகளையும் சுருட்டி கையில் எடுத்துக்கொண்டாள். போ வெளியே. இந்த உறுதி கடைசி வரைக்கும் சாஸ்வதமாய் இருக்கட்டும். எந்த நெஞ்செழுத்திலே நீ புறப்பட்டு போறேன்னு தெரியும். ஆனால் மறுபடி நீ என் வீட்டுக்குள்ளே காலை வச்சியோ தெரியும் சங்கதி என்று உக்கிரமாக கையை வீசிக்கொண்டு கண்களில் அனல் பொறி பறக்க சிவானந்தம் கர்ஜித்தார். பதிலளிக்காத காந்திமதி விடுவிடுவென்று புழக்கடை தாழ்வாரத்திற்கு சென்று சுவர் ஓரமாக பயத்தில் ஒட்டிக்கொண்டு நின்ற தமயந்தியை தூக்கி தன் தோள் மீது சாத்தி கொண்டு கூடத்திற்கு வந்தாள். இதென்ன இது என்று சிவானந்தம் கோபத்துடன் அதட்டி மேலே குறுக்கு கேள்விகள் தொடங்கும் முன் அமிர்தம் இடைமறித்து, உங்களுக்கென்ன பேஷா இந்த குட்டியை இவளே அழைச்சு கொண்டு போகட்டும். இந்த பெண் இல்லைன்னு இங்கே யாரும் அழவில்லை. நீங்க சும்மா இருங்க என்று அதட்டினாள். வடிவேலு மலேயா போகும் முன் தன் குழந்தையை என்னிடம்தான் கவனிச்சுக்க சொல்லி ஒப்படைச்சிட்டு போனார். அதனால நான் வெளியே போகையிலே என்னோட இவளையும் அழைச்சு கொண்டு போகிறேன் என்று பதிலளித்த காந்திமதி வேகமாக வாயில் பக்கம் நடந்தாள். பேஷாக அழைச்சிட்டு போ, தொல்லை விட்டது எனக்கு. ஆனால் ஒன்று சொல்லிவிட்டேன், எந்த தைரியத்தில் இன்னைக்கு வெளியே போறியோ அதே தைரியத்திலே வெளியிலேயே இருந்து கொள். எந்த காரணம் கொண்டும் என் முகத்தில் நீ இனி முழிக்கக்கூடாது. இந்த வீட்டு வாசல் படி மிதிக்கக்கூடாது. எனக்கிருந்த ஒரு தங்கச்சியும் இன்னைக்கு செத்து விட்டாள் என்று தலைமொழிகிவிடப் போகிறேன் என்று ஆத்திரம் அடங்கா குரலில் சிவானந்தம் கூறினார். வாயிற்படி மீது காலை எடுத்து வைத்த காந்திமதி கடைசியாக ஒரு முறை அண்ணன் முகத்தை பார்க்க விரும்புகிறவள் போல் திரும்பி நின்று கொண்டு, அண்ணா, உங்கள் தங்கை நீங்கள் நினைக்கிறபடி அவ்வளவு மானம் கெட்டு விடவில்லை. போ என்று சொன்ன பிறகு அந்த வீட்டிற்குள்ளே மறுபடி வருவதற்கு அவள் நிலைமை அவ்வளவு கேவலமாகிவிடவில்லை. இன்றிலிருந்து எனக்கும் அண்ணன் என்பவர் இறந்துவிட்டார் என நினைத்துக் கொள்கிறேன் என்று துயரத்துடன் கூறிவிட்டு கண்ணில் பொங்கிய நீரை அடக்கி கொண்டு வேகமாக வெயிலில் கால் வந்த திசையில் நடந்தாள். ஆற்றங்கரை ஓரமாக அமைக்கப்பட்டிருந்த பாழடைந்து போன பிள்ளையார் கோவில் அருகே வந்ததும் மதில் சுவரை ஒட்டி வளர்ந்திருந்த நாவல் மரத்திலே தமயந்தியை இறக்கி உட்கார வைத்துவிட்டு களைப்பு தாளாது உடைந்து போன ஒரு கல் தூண் மீது காந்திமதியும் உட்கார்ந்து கொண்டாள். அவளது உள்ளத்திலே எரிந்து கொண்டிருந்த துயரத்தை காட்டிலும் பன்மடங்கு கொடுமையுடன் வெயில் தகித்து கொண்டிருந்தது. கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் ஆற்றங்கரையிலும் சுற்று வட்டாரத்திலும் மனித நடமாட்டமேயின்றி ஒரே சூன்யமாக தென்பட்டது. ஆற்றங்கரை, அந்த பாழடைந்த பிள்ளையார் கோவில், அந்த நாவல் மரம் இவைகளை மாறி மாறி வெறித்து பார்த்து கொண்டு வீற்றிருந்த அவளது உள்ளத்திலே கடந்து போன பிள்ளை பருவத்து நினைவுகள் காட்டாற்று வெள்ளம் போல் வேகமாக வந்து மோதின. எவ்வளவு தடவைகள் ஆற்றங்கரையில் ஈர மணலில் கிளிக்கூடு அமைத்து விளையாடியிருக்கின்றார்கள். எவ்வளவு முறைகள் சிவானந்தம் கொஞ்சமும் அச்சமின்றி நாவல் மரத்திலே பாய்ந்து ஏறி தங்கைக்கு பழங்களை பறித்து கொடுத்திருக்கின்றான். எவ்வளவு நாட்கள் அண்ணனும் தங்கையும் பிள்ளையார் கோவிலை வலம் வந்து பிரார்த்தித்து பக்தியில் கூட போட்டியிட்டு விளையாடியிருக்கின்றார்கள். அதே அண்ணனுக்கு அந்த அருமை தங்கை இன்று வேண்டாதவளாக போய்விட்டாள். அவளை தன் வீட்டில் வைத்து போஷிப்பதே சுமையாக தோன்றிவிட்டது. ஆச்சரியம்! மனித உள்ளத்திலே காலம் எவ்வளவு வேற்றுமை செய்து விடுகின்றது! இப்படி பலவாறு எண்ணிய மாத்திரம் காந்திமதிக்கு துயரத்தை கட்டுப்படுத்த இயலாது போய்விட்டது. அதுவரையில் அடங்கி கிடந்த கண்ணீர் மீண்டும் ஊற்றெடுத்து கொள்ளவே புடவை தலைப்பால் முகத்தை மறைத்து கொண்டு தேற்றுவாரின்றி வாய்விட்டு அழுதாள். மணல் மீது கிடந்த நாவல் பழங்களை பொறுக்கி தன் சிறு கைகளில் சேர்த்து கொண்ட தமயந்திக்கு பசி தாங்க முடியவில்லை. சற்று முன் வீட்டில் நடந்த சண்டையும் அதைத் தொடர்ந்து காந்திமதியுடன் தான் வெளியே வந்ததும் எல்லாம் அவளுக்கு ஒரே குழப்பமாக இருந்தன. பசியை தணித்து கொள்ள நாவல் பழங்களை ருசித்து கொண்டு உட்கார்ந்திருந்த அவள் விம்மி அழும் குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். காந்திமதி அழுது கொண்டிருப்பதை காண அவளது பிஞ்சு உள்ளம் சகிக்கவில்லை. அருகில் நெருங்கி பெரியம்மா என்று மெல்லிய குரலில் அழைத்தாள். கண்ணீரை துடைத்து கொண்டு தன்னை ஒருவாறு சமாதானப்படுத்தி கொண்ட காந்திமதி நிமிர்ந்து பார்த்தாள். இந்தாங்க, உங்களுக்கு 4 எனக்கு 4 பழம் பெரியம்மா, உங்களுக்கு பசிக்கலையா என தன் சிறு கைகளில் 4 பழங்களை எடுத்து அவளிடம் நீட்டியபடி தமயந்தி வினவினாள். கீழே சர்ப்பம் சீறிக்கொண்டு காத்திருக்க, மேலே பிடித்திருக்கும் ஆலம் விழுதை எலி கத்தரித்து கொண்டிருக்க, நிர்கதியாக தொங்கிக் கொண்டு துர்பாக்கியமான அந்த நிலையில் வாயில் எதேச்சையாக மரத்திலிருந்து சொட்டிய ஒரு துளி தேனின் இனிமையை சுவைத்து கொண்டு தன் நிலைமையை மறந்துவிட்ட மனிதனைப் போல் காந்திமதி அந்த சிறுமியின் வார்த்தைகளை கேட்டு ஒரு கணம் பரவசம் அடைந்து தன் சோகத்தை மறந்து மெல்லச் சிரித்தாள். எனக்கு பசிக்கலையம்மா. தமயந்தி, உன்னை கொண்டு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து உனக்கு ஒரு நல்ல வழி பண்ணும் வரை பசிக்காது, தூக்கமும் வராது என்று முணுமுணுத்த அவள் சுருக்கென எழுந்து அந்த சிறுமியை தூக்கி இடுப்பில் வைத்து கொண்டாள்.
ஆதரவாக அவளது கழுத்தை தன் இரு கரங்களால் கட்டி கொண்ட தமயந்திக்கு ஆவலை அடக்க முடியவில்லை. பெரியம்மா, வீட்டுக்கு தானே போகிறோம்? மாமா கோபமாக கத்தினாரே, இப்போ அங்கே போனா திட்டுவாங்க இல்லையா என கவலையுடன் கேட்டாள். நாம் இப்போ வீட்டுக்கு போவதில்லை. இனிமேலே அங்கே நாம் போகப் போவதே இல்லை. புதுசா நீ இதுவரை பார்த்திராத ஒரு ஊருக்கு நான் உன்னை அழைச்சு கொண்டு போக போறேன். அங்கே உன்னை ஒரு அம்மா மிகவும் ஆசையுடன் வரவேற்று உனக்கு படிப்பு சொல்லி கொடுப்பாங்க. நீ நல்ல பெண்ணாக படிப்பு கற்றுக்கொண்டு கெட்டிக்காரியாக போக வேணும். தெரிஞ்சுதா? இன்றிலிருந்து நமக்கு இந்த சூரியகாந்தத்தின் வாழ்க்கையிலிருந்து விடுதலை என்று கூறிய காந்திமதி ஆற்றிலே நீர் குறைவாக தெரிந்த பாதையில் இறங்கினாள். கதையின் தொடர்ச்சி தொடரும்.